பள்ளிவாசலில் 80 வயது நபரை தாக்கிய வழக்கில் குற்றவாளிகளுக்கு எதிராக காவலர்கள் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். சில தினங்களுக்கு முன்புதான் இந்த பிரச்சனையை தொடர்ந்து பள்ளிவாசல் பகுதியைச் சேர்ந்த OS Jambu என்ற நபர் தாக்கப்பட்டது. பள்ளிவாசல் புலிப்பாறையில் தான் சம்பவம். 1964 முதல் பள்ளிவாசல் புலிப்பாறையில் உள்ள தனக்கு சொந்தமான பூமியில்தான் OS Jambu தங்கியுள்ளது. முன்பும் பலமுறை இடத்தின் பிரச்சனையை தொடர்ந்து இந்த வயதான நபர் நீதிமன்றத்தின் உத்தரவை பெற்றிருந்தார். தன்னுடைய பூமியில் யாருக்கும் அத்துமீறி நுழையக்கூடாது என்ற உத்தரவு உள்ளது. ஆனால் சில தினங்களுக்கு முன்பு பள்ளிவாசலை சேர்ந்த சார்லி, சசி போன்றவர்கள் இடத்திற்குள் அத்துமீறி நுழைந்து இதை தட்டி கேட்ட தன்னை கம்பியால் அடித்ததாகவும் இந்த வயதான நபர் தெரிவித்துள்ளார். தாக்குதலில் இந்த நபரின் காலும் ஒடிந்தது.
ഞാൻ പറഞ്ഞു, ഇത് എന്റെ സ്ഥലമാണ്, ഈ സ്ഥലം കയറി പിടിക്കരുത്. മാടസ്വാമി പിള്ള മകൻ തങ്കരാജ് എന്ന് പറഞ്ഞതോടെ 2 ഏക്കർ സ്ഥലം ഞാൻ മേടിച്ചു. അത് കഴിഞ്ഞ് ഞാൻ പഠിച്ച സ്ഥലമായിട്ട് മൊത്ത സ്ഥലം 4 ഏക്കർ ഉണ്ടായിരുന്നു. അത് 2 ഏക്കർ 50 സെന്റ് ഞാൻ ഇവർ ഉടക്കാൻ വന്നപ്പോൾ ഇവരോട് പറഞ്ഞിട്ട് ഞാൻ ദേവികുളം പോയിട്ട് രാജ അട്ടയ്ക്ക് വെച്ചിട്ട് 2 ഏക്കർ 50 സെന്റിന് ഞാൻ പെർമനന്റ് ഇഞ്ചക്ഷൻ ഓർഡർ മേടിച്ചു.
தொடர்ந்து மூணாரில் தீயணைப்புத் துறையினர் தான் தன்னை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாகவும் தொடர்ந்து காலின் தொடர் சிகிச்சைக்காக கோட்டயம் வரை செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் இந்த நபர் தெரிவித்தார். வயதான நபரின் புகாரை தொடர்ந்து மூணார் காவலர்கள் குற்றவாளிகளுக்கான விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். News bureau, Munnar.